Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கேரட் கேக் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நாலு கேரட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். ரவை ஒரு கப், சர்க்கரை அரை கப், வாசனைக்கு ஏலக்காய் மூணு, டெக்கரேஷனுக்கு அஞ்சு பாதாம், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, பால்.
பால் பால் சேர்த்துருக்காங்க.
இப்போ மிக்சி ஜாரில் பால் அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கலாங்க.
கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து சர்க்கரை ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு மூணு ஏலக்காய். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க.
சக்கரை சாக்கா
இப்போ வந்து நம்ம துருவி வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த பேஸ்ட்டை நம்ம இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கால் கப்பு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறட்டுங்க. அது வரைக்கும் நம்ம குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சோடா மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. சோடா உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாங்க. துருவி வச்ச கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம வேற ஒரு பாத்திரம் ஊற்றி உள்ளார வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கு. இப்போ அந்த பேட்டரை ஊற்றிக்கலாங்க. நல்லா டேப் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த ஃப்ரீ ஹீட் பண்ண குக்கருக்குள்ளே வச்சு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டுங்க. அப்புறம் நம்ம எடுத்து திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தியோ இல்லை இந்த மாதிரி ஒரு பனியார் குச்சி இந்த மாதிரி தான் குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து பாதாமை துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக்கு சாஃப்டாக இருக்குது, பஞ்சுமாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்குது. நீங்களும் இந்த செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.